عنهم ورضوا عنه. صدق الله العلي العظيم. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நாம் புனிதம் நிறைந்த இந்த ரமலான் மாதத்தினை அடைந்து இன்று இரண்டாவது ஒற்றல் படை இரவாகும். எல்லா வருடமும் போல இந்த வருடமும் லைலத்துல் கத்ரை அடைகின்ற நசீபினை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னைக்கு ஓதப்பட்ட சூரா ஹஷ்ர்ல எட்டாவது, அதே மாதிரி நாளைக்கு ஓத இருக்கக்கூடிய பதினோரு ஆயத்துகள் வரைக்கும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி தோழர்கள் குறித்து அல்லாஹ் தஆலா சொல்றான். சஹாபாக்களை பத்தி, சஹாபாக்கள் எப்படிப்பட்டவங்க, என்னென்ன தியாகங்கள்லாம் பண்ணாங்க. எட்டாவது ஆயத்துல சொல்லும் போது, லில்ஃபுகராஇல் முஹாஜிரீன் அல்லதீன உக்ரிஜு மின் தியாரிஹிம் வ அம்வாலிஹிம் யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வ ரிதுவானா வ யன்சுரூன அல்லாஹ வ ரசூலா. அந்த முஹாஜிரான சஹாபாக்கள் தங்களுடைய வீடு வாசல்களை, சொத்து சுகங்களை எல்லாம் துறந்து எதற்காக வேண்டி, யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வ ரிதுவானா, அல்லாஹ்வுடைய கிருபைய, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்து அவங்க வந்து தியாகம் செஞ்சுட்டு போனதை அல்லாஹ் தஆலா சொல்றான். குர்ஆன் முழுக்கவே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களான சஹாபாக்களை அவர்கள்தான் சிறந்த முஃமின்கள் என்றும், அவர்கள்தான் சிறந்த முத்தகீன்கள், அல்லாஹ்வை அஞ்சுபவர்கள் என்றும், அவர்கள் ஈமான் கொள்வதை போல நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதும் என்றும், தான் அவர்களை பொருந்திக் கொண்டதாகவும் அவர்களும் தன்னை பொருந்திக் கொண்டதாகவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சஹாபாக்களை குறித்து ஏராளமான வசனங்களை இறக்கியிருக்கின்றான். இன்னும் சொல்ல போனால் ஒரு சில வசனங்களில் சஹாபாக்களை பாராட்டி இருக்கின்றார். وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ, அல்லாஹ்வுடைய ரிலாவை எதிர்பார்த்து, சூரா பக்ராவில் உள்ள ஆயத்து, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்து தன்னையே விலை கொடுத்தவர் என்று ஒரு ஆயத்து இருக்கு. இந்த ஆயத்து யாரை பத்தி அல்லாஹ் சொல்றான் அப்படின்னா, சுஹைல் பின் சினான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரோம் நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க சொந்த ஊர் வந்து ரோம்.
அவங்க மக்காவுக்கு வந்து அங்கேயே வியாபாரம், கல்யாணம், கொடுக்கல் வாங்கல் இப்படிலாம் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. மக்காலேயே செட்டில் ஆகிட்டாங்க. மக்காலேயே அவங்களுக்கு சொத்து சொத்துலாம் இருக்கு. ஹிஜ்ரத்துக்கான அனுமதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடைச்சதுக்கு பிறகு ஹிஜ்ரத் போக சொல்லுங்க, எல்லா முஃமின்களையும் முஸ்லிம்களையும் சஹாபாக்களையும் மதீனாவுக்கு போக சொல்லுங்க, அவங்க ஹிஜ்ரத் செய்யணும் அப்படின்னு அல்லாஹ் அனுமதி கொடுத்ததுக்கு பிறகு எல்லாரும் அப்படி கிளம்பி போய்கிட்டே இருக்காங்க. அதுல சுஹைல் இப்னு சினான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிளம்புறாங்க. கிளம்புனா மக்கா காஃபிர்கள் விட மாட்டேங்கிறாங்க. என்ன சுஹைல், எங்கிருந்து வந்து எங்க வந்து வீடு வாசல்லாம் கட்டிட்டு என்ன எல்லாத்தையும் வந்து மூட்டை முடிச்சோட கிளம்புறியா, நீ போகக்கூடாது அப்படின்னு மக்கா காஃபிர்கள் குஃபார்கள் தடுக்கிறாங்க. அப்ப சுஹைல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உங்களுக்கு என்ன வேணும்? என்னுடைய காசு பணம் தான் வேணும் உங்களுக்கு, என்னுடைய வீட்டு வாசல் தான் வேணும், நான் இங்கே சம்பாதிச்ச சொத்து முத்து தான் வேணும், என்னுடைய வியாபாரம் தான் வேணும், எல்லாத்தையும் வச்சுக்க, என்னை விடுங்க. நான் எங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போறாங்களோ அங்கதான் நான் போவேன் அப்படின்னு இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துட்டு மக்காவுக்கு வந்து மக்காவில இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்க. இந்த சுஹைல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பாராட்டி தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரா பகரால இருநூத்தி ஏழாவது ஆயத்தாக பதிவு செய்யறான். வமினன் நாசி, மக்கள்ல இப்படியும் சில பேர் இருக்காங்க, மை யஷ்தரி நஃப்ஸஹு இப்திகா, தன்னையே விலை கொடுத்து என்ன எனக்கு விலையா என்னுடைய வீடு வாசலை வச்சுக்க, என்னுடைய சொத்து பத்தை வச்சுக்க அப்படின்னு தன்னையே விலை கொடுத்து வாங்கிக்கிட்டவங்க வந்து இப்படியும் மக்கள்ல இருக்காங்க. அல்லாஹு ரஊஃபும் பில் இபாத், அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு கிருபை செய்வான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பாராட்டுறான். அதே மாதிரி மக்கால இருந்து மதீனாவுக்கு போய் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததுக்கு பிறகு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறாங்க. நடந்ததையெல்லாம் இப்படி சொல்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பாராட்டுறாங்க, நல்ல ஒரு வியாபாரம் செஞ்சிருக்கீங்க, சிறந்த முறையில ஒரு வியாபாரம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பாராட்டுறாங்க. அடுத்தபடியா அனஸ் இப்னு நழ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பாராட்டி ஒரு ஆயத்து இருக்கு. இருபத்தி ஒன்னாவது ஜுஸுடைய கடைசி பக்கத்துல முதல் ஆயத், மினல் முஃமினீன ரிஜாலுன் ஸதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி ஃபமின்ஹும் மன் கலா நஹ்பஹு வமின்ஹும் மன் யன்தஸிர். முஃமின்கள் இப்படியும் சில பேர் இருக்காங்க, அல்லாஹ்வுக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதியை, நான் இதை செய்வேன் அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்வுக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதிக்கு உண்மையா இருந்திருக்காங்க.
அவங்க வாக்குறுதியை நிறைவேற்றவும் செஞ்சிருக்காங்க. வமின்ஹும் மன் யன்தலிர், அப்படி வாக்குறுதி கொடுத்தவங்க இல்ல, சில பேரு அதுக்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்தும் இருக்காங்க அப்படின்னு. இந்த ஆயத்து யார் விஷயமா இறக்கப்பட்டதுன்னா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே சொல்றாங்க, இந்த ஆயத்து என்னுடைய தந்தையினுடைய சகோதரனுடைய மகனான, என்னுடைய தகப்பனாரோடு கூட பிறந்த சகோதரனுடைய மகனான அனஸ் இப்னு நதர் அவங்க விஷயத்துல தான் இறக்கப்பட்டுச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா பத்ர்ல அவங்களால கலந்துக்க முடியல. நாங்க ஏற்கனவே பத்ர்ல பேசும்போது சொல்லியிருந்தோம், பத்ர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி, போருக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த படையை தயார் பண்ணாங்க. போனா வர்றவங்க வாங்க அப்படின்னு தான் கூப்பிட்டாங்க. அதனாலதான் முன்னூத்தி பதிமூணு பேர் கம்மியான பேர் கலந்துக்கிட்டாங்க. அப்படி போக முடியாதவங்கல்ல அனஸ் இப்னு நதர் ரலியல்லாஹு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நான் இப்படி பத்ர்ல கலந்துக்க முடியாம போயிருச்சே, இந்த மாதிரி ஒரு முக்கியமான வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு போர்ல கலந்துக்க முடியாம போயிருச்சே, பத்ரீன்களுடைய துவா ஒப்புக்கொள்ளப்படும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களே, என் எதுவாக இருந்தாலும் அந்த கூட்டத்துல பத்ரீன்கள் இருந்தா அவங்களுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களே, இப்படிப்பட்ட சிறப்புலாம் இல்லையே, ரலியல்லாஹு அன்ஹும் வரதும் அன்ஹும் அல்லாஹ் பொருந்தி கொண்டதாக ஆயத்தெல்லாம் இறக்கியிருக்கானே, இதுல நான் ஒரு ஆளா இல்லையே ரொம்ப கவலைப்பட்டாங்க. கவலைப்பட்டுட்டு ஒரு உறுதிமொழி எடுத்தாங்க, யாருன்னா அடுத்து எந்த போர் வந்தாலும் நான் மூர்க்கமாக தீர்க்கமாக இஸ்லாத்துக்காக போராடுவேன், அதுல என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அடுத்து உஹது போர் நடக்கும் பொழுது வேகமா அதை நோக்கி போகும் பொழுது சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, எங்க இவ்வளவு வேகமா போறீங்க அப்படின்னு. பத்ருல மிஸ் பண்ண சான்ஸ் இந்த தடவை நான் மிஸ் பண்ண தவற விட விரும்பல அப்படின்னு அவங்க போர்க்களத்தை நோக்கி போறாங்க. அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், மினல் முஃமினீன ரிஜாலுன் ஸதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி. நான் அடுத்த போர்ல கலந்துக்குவேன் அல்லாஹ்வோடு தான் செஞ்ச உறுதிமொழியை ஒப்பந்தத்தை அதுக்கு உண்மையா இருந்தாங்க அனஸ் இப்னு நதர் ரலியல்லாஹு அன்ஹு. முஃமின்கள் இப்படி இருக்காங்க. ஃபமின்ஹும் மன் கலா நஹ்பஹு, அப்படி செஞ்ச ஒப்பந்தத்தை அதை முறையா நிறைவேற்றவும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நினைச்சு சொன்னது மாதிரியே உஹது போர்க்களத்துல நிறைய வாள் வெட்டு, நிறைய ஈட்டி அம்புகளுடைய குத்து காயங்களோடு அவங்களுடைய உடல் எதிரிகளாக சிதைக்கப்படுது. அவங்களுடைய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னுடைய மாமி, அதாவது என்னுடைய தகப்பனாருடைய மகனுடைய மகனான அனஸ் இப்னு நதர் அவங்களுடைய சகோதரி, அவங்க ருபையி பின்தி நதர், அவங்க வந்துதான் அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து அனஸ் இப்னு நதருடைய பாடி தான், ஜனாசா தான், அவங்களுடைய உடம்பு தான் அப்படின்னு. எதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்கன்னா விரல் நுனியை வச்சுதான் கண்டுபிடிக்கிறாங்க. உடம்புலாம் அவ்வளவு தூரம் சிதைஞ்சு போயிருச்சு, விரல் நுனியை வச்சுதான் கண்டுபிடிக்கிறாங்க.
அப்ப இப்படி சஹாபாக்களை பாராட்டி ஆயத்து இறங்கி இருக்குது. சஹாபாக்களுடைய கோரிக்கையை முன்வச்சு ஆயத்து இறங்கி அந்த கோரிக்கையை நிறைவேற்றவும் செய்யப்பட்டிருக்குது. இன்னைக்கு ஓதப்பட்ட இருபத்தி எட்டாவது ஜுஸுடைய முதல் ஆயத்தை அல்லாஹ் ஹவ்லா பின்தி சஅலபா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க விஷயமா இறக்கப்பட்டதுதான் அந்த ஆயத்து. கத் சமிஅ அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா வ தஷ்தகி இலல்லாஹ். அல்லாஹ் எப்படி சொல்றான்னு இந்த வசனத்தை படிச்சு பார்த்தாலே தெரியும். கத் சமிஅ அல்லாஹு கௌலல்லதி, அந்த பெண்மணியுடைய வார்த்தையை அல்லாஹ் கேட்டு விட்டான். துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா, தன்னுடைய கணவன் விஷயத்துல தர்க்கம் பண்ண விவாதம் பண்ணவங்களுடைய சொல்லை வார்த்தையை கேட்டுட்டான். வதஷ்தகி இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் முறையிட்டு அந்த பெண்ணினுடைய வார்த்தையை அல்லாஹ் கேட்டுட்டான் அப்படின்னு ஹவ்லா பின்தி சஅலபா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய விஷயத்தில் இறங்குச்சு. என்ன அப்படின்னா வந்து ஒரு லிஹார்னு ஒரு புதுமையான ஒரு சட்டம் அப்பதான் நடைமுறைக்கு வருது. இந்த இது சம்பந்தமான பிரச்சனையில தான் ஹவ்லா அம்மாவுடைய கணவர் உன்னுடைய முதுகு என்னுடைய தாயுடைய முதுகுமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லிடுறாங்க. அதாவது டைரக்டா வந்து விவாகரத்தெல்லாம் பண்ணாம தலாக்கெல்லாம் சொல்லாம என்னுடைய உன்னுடைய முதுகு என்னுடைய தாய் முதுகை போல மகரமான ஒரு பெண்ணை ஒப்பிட்டு மனைவியினுடைய உடல் உறுப்பை வந்து ஒப்பிட்டு சொன்ன உடனே இது வந்து தலாக்கு தான் ஆயிருமோ அப்படின்னு சொல்லி அப்போ வந்து செய்திகள் பேசப்படும் பொழுது இது வந்து தலாக்கு இல்ல, திஹார் கிடையாது, இதுக்கு எப்படியாவது நீங்க வந்து மறு உத்தரவு வந்து அல்லாஹ்ட்ட நீங்க கேட்டு சொல்லணும். நானும் என் கண்ண கணவர் உயிருக்கு உயிரா பழகிட்டு இருக்கோம், குழந்தைங்க இருக்குது, புள்ள குட்டிங்க இருக்குது, எங்களுடைய பிரிவு ஆச்சு அப்படின்னா எல்லா வகையிலும் பாதிக்கும் அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உட்கார்ந்து முறையிட்டு அழுது சரி இதுக்கான பரிகாரம் இதுதான் அப்படின்னு சொல்லி இந்த வசனங்கள்ல அதுக்கான சட்டம் தான் இருக்கு. அதே மாதிரிதான் ஆஹ் ஜமீலா அம்மா அவங்க ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து முறையிட்டதுனாலதான் அவங்க கோரிக்கை வச்சதுனாலதான் இன்னைக்கு வந்து சொத்து சம்பந்தமான வாரிசுரிமை சட்டமே இயங்கின இறங்கினதே வந்து ஜமீலா அம்மாவுடைய கோரிக்கையினாலதான். என்னுடைய கணவருடைய காலத்துல வந்து அந்த காலத்துல என்னுடைய கணவருடைய சொத்து பத்துக்கள் எல்லாம் அவருக்கு வேற மனைவி மூலமா பிறந்த மகன்கள்லாம் அபகரிக்கணும்னு பாக்குறாங்க. அதுல ஒருவர் என்னுடைய மகன், எனக்கு நேரடியா மகனா இல்ல இல்லைனாலும் என்னுடைய கணவர் வேறொரு பெண் மூலமாக பிறந்த மகனால் என்னையே திருமணம் செய்யணும்னு நினைக்கிறாரு, எனக்கு சொத்து கொடுத்து தர மாட்டேங்கிறாங்க, எனக்கு புள்ள குட்டி இருக்குது, என்னுடைய கணவர் வஃபாத் ஆயிட்டாரு, நான் இப்ப சம்பாத்தியத்துக்கு என்ன பண்ணுவேன், இதுக்கு தீர்வே இல்லையா யாரும் சொல்லலாம்னு சொல்லி கோரிக்கை வைக்கும் பொழுதுதான் யூசிக்கும் அல்லாஹு ஃபீ அவுலாதிக்கும் அப்படின்னு நிசால அல்லாஹ் தாலா முதல் முதல்ல சொத்துக்களை எப்படியெல்லாம் பிரிக்கணும் அப்படின்னு அந்த பாக பிரிவினை சட்டத்தை ஜமீலா அம்மாவுடைய கோரிக்கையை முன்னிறுத்தி தான் அந்த ஆயத்தை இறக்குறாங்க.
சில சமயங்கள்ல சஹாபாக்களுடைய விருப்பத்துக்கு தோதுவாகவும் அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கியிருக்கான். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய விருப்பத்துக்கு தோதுவா கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ஆயத்துகள் இறங்கியிருக்கு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு யோசிப்பாங்க, ஹிஜாப் போட்டு பெண்கள் எல்லாம் ஹிஜாப் அணிஞ்சு வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணப்ப உடனே ஹிஜாபுடைய ஆயத்து இறங்குது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள்ட்ட பேசும் பொழுது சஹாபாக்கள் ஏதாவது பேச்சுவார்த்தை அல்லது சந்தேகங்கள் மார்க்க சட்டங்கள் கேட்கும் பொழுது அவங்க ஒரு திரைக்கு பின்னாடி இருந்து ஹிஜாபோட பதில் சொன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்க நினைக்கும் போது உடனே அந்த ஆயத்து இறங்குது. இப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய விருப்பத்துக்கு தோதுவாக மட்டுமே கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ஆயத்துகள் இறங்கி சஹாபாக்கள் உண்மையிலேயே அவர்கள் தான் இந்த நம்முடைய இஸ்லாத்தினுடைய மூத்த குடிமக்கள். அவர்களை எவ்வளவு தூரம் மதிக்க வேண்டுமோ அவ்வளவு தூரம் மதிப்பது நம் அனைவரின் மீதும் கடமை. அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிமுகப்படுத்திய இஸ்லாத்தை சஹாபாக்கள் வழியாகத்தான் நம்ம வரைக்கும் வந்து சேர்ந்திருக்கு. சஹாபாக்களுடைய உடல் பொருள் தியாகம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு நாமெல்லாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த சஹாபாக்களை எந்த விதத்திலையும் நாம குறைச்சு மதிப்பிடவே கூடாது, எந்த விதத்திலையுமே. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, சஹாபாக்களை ஒருத்தர் குறைச்சு மதிப்பிட்டா அல்லது அவங்கள தரவுகுறைவா பேசினா அவங்களுடைய ஈமான சந்தேகப்படணும் அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய ஈமான சந்தேகப்படணுங்கிறாங்க. ஒரு தடவை அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுவும் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை முன்ன பின்ன இருக்கும் பொழுது ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு திட்டிடுறாங்க. திட்டின உடனே இந்த விஷயம் ரசூலுல்லாஹுடைய கவனத்துக்கு வருது. அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்னுடைய சஹாபாக்களை திட்டாதீங்க, என்னுடைய சஹாபாக்களை குறை சொல்லாதீங்க, ஏசாதீங்க, பேசாதீங்க. மற்றவர்கள் உஹது மலை அளவு தங்கத்தை நீங்க கொடுத்தாலும் என்னுடைய தோழர்கள் அவங்க அள்ளி கொடுத்த உள்ளங்கை அளவு சதக்கா செய்த அல்லது அதை விட குறைவா சதக்கா செஞ்ச அந்த தர்மத்துக்கு ஈடாகாதுன்னு அப்பதான் சொன்னாங்க. ஹாலித் இப்னு வலீத் வந்து ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அப்போ ஒரு நபித்தோழர் இன்னொரு நபித்தோழரை பத்தி திட்டுறதையே தப்பு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க அப்படின்னா நாம எந்த அளவு சஹாபாக்களுடைய விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். சஹாபாக்கள் நிறைய நன்மைகளை நமக்கு தந்திருக்காங்க. ஏன்? சஹாபாக்கள் வழியாகத்தான் சஹாபாக்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துலதான் நமக்கு இந்த லைலத்துல் கத்ரே கிடைச்சிச்சு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது பனு இஸ்ராயல் காலத்து நபிமார்கள், பனு இஸ்ராயல் காலத்துல அந்த வம்சாவளியில வந்த நபிமார்களான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம், யூஷா இப்னு நூன், இந்த நாலு பேரும் கிட்டத்தட்ட எண்பது வருஷம், இத ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க, எண்பது வருஷம் கண் இமைக்கிற நேரத்துல கூட அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாம முழுக்க முழுக்க இபாதத்துல இருந்திருக்காங்க அப்படின்னு சஹாபாக்கள் சொல்லும் போது சஹாபாக்கள் அப்படி உறைஞ்சு போயிடுறாங்க. வார்த்தையை இப்படிதான் பயன்படுத்துது ஹதீஸ்ல, உறைஞ்சு போயிடுறாங்க சஹாபாக்கள். எண்பது வருஷம் ஒரு நொடி கூட அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாம இபாதத் செஞ்சிருக்காங்கன்னா எப்பேற்பட்ட அந்தஸ்து அவங்க அடைஞ்சிருப்பாங்க, எவ்வளவு நன்மையை சம்பாதிச்சிருப்பாங்கன்னு அப்படின்னு திகைப்புல இருக்கும் பொழுதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க சொல்றாங்க, இந்த நாலு பேரை விட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம், யூஷா இப்னு நூன் அலைஹிஸ்ஸலாம், இந்த நாலு பேரை விட உங்களுடைய உம்மத்தினர்கள், நீங்களும் சரி உங்களுடைய உம்மத்தினர்களும் சரி, அவர்களால் மிக அதிகமாக நன்மை செய்ய முடியும். அப்பேற்பட்ட ஒரு இறை இரவை அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்த இருக்கான்னு சொல்லிட்டு தான் அப்பதான் இந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். ஒரே ஒரு இரவு ஆயிரம் மாதங்களை விட பல நூறு மடங்கு நன்மைகளை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லி அப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. சஹாபாக்கள் உறைஞ்சு போயிருந்ததுனால சஹாபாக்கள் கவலைப்பட்டதனுடைய வெளிப்பாடுதான் நமக்கு லைலத்துல் கத்ர் இரவே வந்து சேர்ந்திருக்கு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய விஷயத்துல சின்ன சின்ன திருத்தங்கள், ஏன்னா இஸ்லாம் அறிமுகமான ஆரம்ப கட்டம், அதை சின்ன சின்ன திருத்தங்கள்லாம் செஞ்சிருக்காங்க. அதே சமயத்துல அவர்களுடைய மரியாதையை குறைக்கின்ற விதத்தில் சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த விதத்திலையும் நடத்தினதே கிடையாது. சஹாபாக்களை மதிக்கணும் தான் வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. யார் முன்னாடியும் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே தரக்குறைவா நடத்தினதே கிடையாது. ஒரு தடவை அபூ ஜுராய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒருத்தர் கேட்கிறார், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் அரசியல் ரீதியா கருத்து வேறுபாடு. அப்படி கருத்து வேறுபாடு இருக்கும் பொழுது இது விஷயத்துல நான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. வெறுக்கிறேன்னு சொன்னோடனே இமாம் கூப்பிட்டு சொல்றாங்க, என்ன விஷயம், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை வெறுக்கிறதுக்கு என்ன காரணம்?
அப்ப அவங்க சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரப்பு யாரு? அல்லாஹ் ரப்பு. நாளைக்கு மறுமையில ரெண்டு பேருக்கு நடந்த பிரச்சனையை ஃபைசலா பண்றது யாரு? அல்லாஹ் தான் ஃபைசலா பண்ணுவான். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? கிருபையாளன். அப்ப முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஒருவேளை தப்பு செஞ்சிருந்தா அதை மன்னிக்க கூடியவன் அல்லாஹ். ஒருவேளை அலி ரலியல்லாஹு அன்ஹு பாதிக்கப்பட்டிருந்தா அப்ப அவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு என்ன தீர்ப்பு சொல்லணுமோ அந்த தீர்ப்பு சொல்றவன் அல்லாஹ். இப்படி எந்த விதத்துல பார்த்தாலும் ரெண்டு பேருக்கு நடந்த பிரச்சனைக்கு ஃபைசலா பண்றது யாரு? அல்லாஹ் தான் பண்றான். அவங்களுடைய பிரச்சனையை மன்னிக்கிறது யாரு? அல்லாஹ் தான் மன்னிக்கிறான். அப்படி இருக்கும்போது நீ ஏன் அவங்க முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு விஷயத்துல வெறுக்கிற, அவங்க விஷயத்துல கோவப்படுற, அது நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி அபூ ஸுராய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எச்சரிக்கை செஞ்சு அனுப்பிச்சுவாங்க. இமாம் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, எட்டாவது செஞ்சுரியில வாழ்ந்தவங்க, மிகப்பெரிய மாமேதை. அவங்கள்ட்ட ஒருத்தர் வந்து கேட்கிறார், இதே மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறார் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு விஷயமா. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சிறந்தவங்களா? அதுக்கு பின்னாடி வந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இரண்டாம் உமர் அப்படின்னா வரலாற்று சொல்லுவோம், அவரு சிறந்தவரா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அவங்க வந்து விளக்கம் சொல்லுவாங்க. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு யாரு? நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நேரடியா பார்த்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்க, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சஹாபாக்கள்ல ஒருத்தவங்க. வஹியை எழுதுனவங்கள்ல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்க. நாயகத்தினுடைய மனைவிமார்கள்ல ஒருத்தருடைய சகோதரரும் கூட. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி இறங்குறத நேரடியா பார்த்தவங்க. நாயகத்தோட பல சந்தர்ப்பங்கள்ல அவங்க வந்து கூட இருந்து அவங்க கடைசியா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாலும் மிகப்பெரிய அளவுல ஹலீஃபாவாக அவங்க ஆட்சி செஞ்சுட்டு போனவங்க ரசூலுல்லாஹ்வுடைய வழி தோன்றல. இது ஒரு பக்கம். இந்த பக்கம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவங்களும் வந்து அந்தஸ்துல குறைவானவங்க கிடையாது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் மிகப்பெரிய அரசர் மட்டும் இல்ல, மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞரும் கூட. நிறைய ஹதீஸ்கள்ல பாண்டித்தியம் பெற்றவங்க, நிறைய ஹதீஸ்களை அறிவிச்ச ராவிகள்ல அறிவிப்பாளர்கள்ல அவங்களும் ஒருத்தவங்க. உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவங்களுடைய நீதத்தை பார்த்துட்டு நாமளே உமரே சாணி அப்படின்னு அவங்க கூப்பிடுறோம், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா உமர் இப்னு அப்துல் அசீஸ் சிறந்தவரா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சிறந்தவரா அப்படின்னா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அவங்களுடைய மூக்குல இருக்கக்கூடிய தூசிக்கு கூட உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஈடாக மாட்டார் அப்படின்னா.
அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய மூக்குல படிந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல அந்த படிந்த அந்த மூக்குல இருக்கக்கூடிய தூசிக்கு கூட உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஈடாக மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்பேற்பட்ட சஹாபாக்களை நாம எவ்வளவு தூரம் மதிக்கணுமோ அவ்வளவு தூரம் நாம மதிக்கணும். எந்த விதத்திலையுமே அவங்களை குறைச்சு மதிப்பிடவே கூடாது. அவங்க பண்ண தியாகங்களுக்கு அளவே கிடையாது. அல்லாஹ் பாராட்டிட்டான், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டிட்டாங்க, அதுக்கு பின்னாடி வாழ்ந்த மக்கள் எல்லாம் பாராட்டி இருக்காங்க. எனவே சஹாபாக்களுடைய விஷயத்துல நாம மிகுந்த கவனத்தோட இருக்கணும், மிகுந்த மரியாதையோட நடக்க இருக்கணும். எல்லாரும் மாதிரியும் அவங்களை நாம வந்து எந்த விதத்திலையும் அணுகவே கூடாது. இது ஒரு பக்கம். இப்ப சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தஆலா நமக்கான செய்தி என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, பொதுவாகவே சஹாபாக்களா இருக்கட்டும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா இருக்கட்டும், அல்லது குர்ஆனா இருக்கட்டும், இந்த மூணுமே நாம வந்து சுயமா நாம படிச்சு நாம இவங்களுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிட்டா தான் முழுமையா நாம தெரிஞ்சுக்க முடியும். வெறுமனே நாம இந்த மாதிரி பயான்கள்ல கேட்டுட்டோம் அப்படின்னா, வருஷம் முழுக்க நாம பயான் கேட்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஆயுசு முழுக்க நாம பயான் கேட்டாலும் நாயகத்தை பத்தியும் சஹாபாக்களை பத்தியும் குர்ஆனை பத்தியும் ஒரு நூத்துல பத்து சதவீதம் தான் கேட்டு முடிச்சது. நாம சுயமா அவர்களுடைய சரிதைகளை ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்குது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு சஹாபாக்களை பத்தியும் தனித்தனி புத்தகங்கள்லாம் இருக்கு. அவங்களுக்கு பிடித்த லாங்குவேஜ்ல மொழிகள்ல தாராளமாக வாசிச்சு தெரிஞ்சிருக்கும் போதுதான் ஒவ்வொருவரும் எப்படி பிறந்தாங்க, எப்படியெல்லாம் மக்காவுக்கு வந்தாங்க, எப்படியெல்லாம் நாயகத்தோட டிராவல் பண்ணாங்க அப்படிங்கிறத முழுமையான வரலாறு நாம தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் குர்ஆன் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. இப்ப நான் குர்ஆனையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் நாம பிற சமயத்து மக்களுக்கு அறிமுகப்படுத்துறதா இருந்தா, அல்லது பிற சமயத்து மக்களுக்கு இஸ்லாம் வாளால் பரப்பப்படவில்லை அப்படிங்கிற அந்த தகவலை சொல்றதா இருந்தா, முதல்ல நாம அதை தெரிஞ்சு வச்சிருக்கோம். எப்படி தெரியணும் அப்படின்னா, நாம சுயமா படிச்சா மட்டும்தான் நூறு சதவீதம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பத்தியும் தெரிஞ்சுக்க முடியும், நாயகத்தை பத்தியும் தெரிஞ்சுக்க முடியும், குர்ஆனை பத்தியும் தெரிஞ்சுக்க முடியும், மற்ற எல்லா நபித்தோழர்களை பத்தியும் நாம தெரிஞ்சுக்க முடியும். இதைத்தான் இந்த செய்தியைத்தான் குர்ஆன் நமக்கு நாள்தோறும் சொல்லிக் கொண்டிருக்கின்றது, நாயகம் நமக்கு நாள்தோறும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், சஹாபாக்களும் இதைத்தான் நமக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த தியாக செம்மல்களை நினைவு கூர்ந்து அவர்களை வாசித்து அவர்களுடைய வரலாற்றை பின்பற்றி நடப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.